கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வருடம் கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் போதுமானவராக இருந்தார். கடந்த ஒரு வருடம் முழுவதாக சபை ஐக்கியத்தில் உள்ள எல்லா சகோதரர்களும் எங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தார் என்பதை சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சபைக்கு நாங்கள் கலந்து கொண்டு ஆரம்பித்து ஒரு ஆறு முதல் ஏழு வருடங்கள் இருக்கும். வந்த முதல் வாரத்திலிருந்தே ஏதோ ஒரு விஷயம் இங்கே வந்து வித்தியாசமாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஈர்ப்பு இருந்தது. பிறந்ததிலிருந்தே கிறிஸ்தவ பின்னணியில் வளர்க்கப்பட்டிருந்தாலும் அதிகமான விஷயங்கள் வந்து ஒரு பெருமையாக இருக்கட்டும், கோவப்படுற விஷயமா இருக்கட்டும், அந்த விட்டு கொடுக்காத ஒரு தன்மையாக இருக்கட்டும், இதெல்லாமே அதிகமாக இருந்தது. ஆனால் வந்து ஒரு லிட்ரலாக தெரியும், கோவப்படக்கூடாது, மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், பெருமையாக இருக்கக்கூடாது, உணர்வுபூர்வமாக அது வந்து உள்ளே ஏறலை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு தோற்றுப்போன ஒரு நிலைமையிலேயே காணப்பட்டது வாழ்க்கை. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் எங்களுடைய குடும்பத்தை இந்த சபை ஐக்கியத்தில் நாங்கள் இணைந்த பிறகு மற்றவர்களை முன்மாதிரியாக காண்பித்து தேவன் எங்களை வழி நடத்தினார். வேத வாக்கியங்களோடு மாத்திரமல்லாமல் முன்மாதிரியாக இருக்கிற அநேக சகோதரர்கள் மூலமாக உணர்வுபூர்வமாக அது எங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்பட்டது. ஆரம்ப காலகட்டத்தில் பிரதரோட சபைக்கு வந்திருக்கும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் திருமணமாகி இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் முதல் ஆறு மாதங்களுக்கு அப்புறம் நாங்கள் சண்டையே போட்டதில்லை அப்படின்னு ஒரு சாட்சி கேட்டோன்னா, சரி ஏதோ ஒரு ஒரு மெசேஜுக்காக விளையாட்டுக்காக சொல்கிறாராட்டிருக்கு. ஏன்னா இத்தனை வருடங்கள், கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள், இருபத்தாறு வருடங்களாக எல்லா இடத்துலையும் எல்லாரையும் பார்த்தாச்சு, யாராக வேணா இருக்கட்டும், ஆனால் குடும்பத்தில் சண்டையே இல்லாமல், கணவன் மனைவிக்குள்ள சண்டையே இல்லாமல் ஒருத்தரால் வாழ முடியுமா அப்படின்னு பயங்கரமான ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் நகைப்பாகவே இருந்துச்சு, இதெல்லாம் பொய் சொல்கிறாராட்டுருக்கு பிரதர் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் கூட நெருங்கி பழகிற வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுடைய குடும்பத்தில் அவர்களோடு கூடவும் ஐக்கியப்பட ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உண்மையாகவே அவர்களுடைய குடும்பம் ஒரு சாட்சியான குடும்பமாக இருக்கும்போது ரொம்ப ஒரு இன்ஸ்பயராக இருந்தது. அப்போ நம்மளும் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சண்டை இல்லாத, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை எங்களுக்குள்ளாகவே நாங்கள் தீர்த்துக்கொள்வோம். உண்மையாகவே எந்த ஒரு நேரடியாக பிரசங்கம் இல்லாமல் ஒரு முன்மாதிரியான ஒரு போதகரை கொடுத்ததற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து தேவன் எங்களை இன்னும் அதிகமாக வேத சத்தியத்தில் எங்களை நடத்தினார். கடந்த வருடம் கூட திருமணமாகி வார வாரம் Coimatore சென்று சபையினரோடு ஐக்கியப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. சந்தோஷமாக நாங்களும் கடந்து சென்றோம். என்னன்னா, அதிகமான இடத்துல தேவன் வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் உலகப்பிரகாரமான மற்ற மனிதர்களாக இருந்தாங்கன்னா சோர்ந்து போகிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒன்றாம் தேதியே நானும் லக்ஷ்மணன் தான் பொதுவாக ஒன்றா நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம் பைக்கில்.
இங்கே வேற ஒரு சபையில் செய்தி கொடுக்க வேண்டியிருந்ததுனால நாங்கள் ஃபஸ்ட்டே போயிட்டோம். தம்பி வந்து இங்கே ஒரு செய்தியை கொடுத்துட்டு அங்கே பைக்கில் வர்றாரு. பாதி செய்தி வேலையிலே தம்பி வந்து வரல. என்ன தம்பி அப்படின்னு கேட்குறோன்னா தம்பி கீழே விழுந்துட்டாரு, ஒரு ஆக்சிடென்ட்டு. பயங்கரமாக என்னென்னா, நம்ம கூட நெருக்கமாக இருந்து பயணிப்பவர்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அது அதிகமாக பாதித்தது. ஆனாலும் அந்த ஆராதனைலாம் முடித்தோம். அந்த சூழ்நிலையெல்லாம் நாங்கள் கடந்து வந்தோம். தேவன் எல்லா காரியங்களையும் நன்மையாக மாற்றி கொடுத்தார். அதுக்கப்புறம் ஜனவரியிலே பார்த்தீங்கன்னா பிரதருக்குமே வந்து குடும்பம் முழுவதுமாக உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை வந்தது. அநேகமான சோர்வுக்குள்ளான ஒரு சூழ்நிலை வந்தாலும் தேவன் எல்லாவற்றையும் நன்மையாகவே மாற்றி கொடுத்தார். ஏப்ரல் மாதம் பதினாலு, பதினைந்து, பதினாறு மூன்று நாள் சிறப்பு கூடுகை. சகோதர சகோதரிகள்லாம் அதிகமான ஒரு சிரமத்திற்கு மத்தியில் எல்லாரும் உற்சாகமாக இணைந்து ஊழியம் செய்தோம். பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப டயர்டில் நானும் எஸ்தர் மட்டும் நாங்கள் தனியாக வீட்டில் இருந்தோம். தூங்கியாச்சு. ஒரு ஒரு மணி இருக்கும். எஸ்தர் வந்து பயங்கரமாக அப்படி சவுண்டு கொடுக்குறா, ஏங்க யாரோ வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கங்க அப்படின்னு. இல்லைம்மா யாரும் இல்லை, நான் தான் இருக்கிறேன் பக்கத்தில், பயப்படாத, என்னைய பார்த்தா பயந்துட்டியாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு படுக்கிறேன். இல்லைங்க யாரையோ நான் பார்த்தேன் கட்டல் கடியில் இருக்கிறாங்கன்னு. எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் பொதுவாகவே எதுக்குமே பயப்பட மாட்டேன். இருந்தாலும் இவ்வளோ தூரம் கத்துறாங்களே, சரி எந்திரிச்சு ஒரு டைம் பார்த்துட்டு படுத்துக்குவோம், ஏதாவது பயந்துருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு லைட்டை போடுறேன். கட்டல் கடியிலேருந்து ஒரு உருவம் வருது. எனக்குன்னா கையை ஓடலை காலு ஓடலை. அவங்க வந்து நல்ல வேலை ஏதோ பய என்னைய பார்த்து அவங்க பயந்துட்டாங்க. பயந்து அப்புறம் அவங்க வெளியில் ஓடி அப்புறம் போலீஸ்க்கெலாம் போயிட்டு அவங்கள பிடிச்சி அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஆனாலும் சரியான சபையிலே சத்தியத்தில் இருக்கும் பொழுது எல்லா சூழ்நிலையின் மூலமாக தேவன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு சிறு பிரச்சனை இல்லாமல் தேவன் எங்களை விடுவிக்க அவர் போதுமானதாக இருந்தார். அந்த மாதிரி தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு நன்மையாக மாற்றி கொடுத்தார். இந்த சபையில் முன்மாதிரியான அநேகமான சகோதரர்களை கொடுத்துள்ளார். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். தொடர்ந்தும் கூட எங்களுடைய குடும்பத்திற்காகவும் நம்மளுடைய சபைக்காகவும் ஐக்கியத்திற்காகவும் நீங்கள் யாரும் ஜெபித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
இது சாட்சி அப்படிங்கிறத விட தேவன் எங்கள் மேலே காட்டின அதிகமான இரக்கத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். தியோஸ் காஸ்பல் சபைக்கு வந்ததுக்கப்புறம் தான் சாட்சி அப்படின்னா என்னன்னு நான் கற்றுக்கிட்டேன். சாட்சின்னா நம்ம இன்றைக்கி அநேக சபைகளில் சாட்சி அப்படின்னா நமக்கு தேவன் செய்த அற்புதத்தை தான் சாட்சியாக சொல்லுவோம். ஆனால் சாட்சிங்கிறது நம்ம வாழ்ந்து காட்டுற அந்த வாழ்க்கை முறை தான் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் சொல்ல போகிறது, சபையில் அநேகருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ நாற்பது நாளைக்கு முன்னாடி எனக்கு டெலிவரி ஆனுச்சு. நான் டெலிவரி ஆன டயத்தில் எங்கள் என் கூட இருக்க யாருமே இல்லை. ஆனால் எஸ்தர் அக்கா வந்து வேலைக்கு போயிட்டு எட்டரை மணிக்கு அங்கே வீட்டுக்கு கூட போக மாட்டாங்க, நேராக வந்து ஹாஸ்பிட்டல் வருவாங்க. விடிய விடிய எனக்காக முழிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு அனுமதி தந்த ஜோயல் அண்ணாவுக்கும் எஸ்தர் அக்காவுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப நன்றிங்கக்கா அண்ணா, ரொம்ப நன்றி. அம்மா கூட பலவீனத்தோட என் பக்கத்தில் வந்து இருந்தாங்க. நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அம்மா, நன்றி. அப்புறம் செந்தில் அண்ணாவும் ஹேமாவும் அந்த வாரம் ஃபுல்லாக எங்களுக்காக வேலையெல்லாம் கெடுத்துக்கிட்டு எங்களுக்காக கூடவே இருந்து ரொம்ப அலைஞ்சாங்க. எங்களால் ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க.
பாப்பாவையும் கூட வச்சுட்டு ரொம்பவே அவங்க ரிஸ்க் எடுத்ததை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ரொம்ப நன்றி. இப்படி முன்மாதிரியான போதகரை கொடுத்து இப்படி ஒரு சத்தியத்துக்குள்ளே வந்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு தைரியமாக அவங்க முன்னாடி நிற்கிறேன். டெலிவரி டயத்தில் நான் ரொம்ப பயந்துட்டேன். என்னென்னா, நான் முதல் பாப்பா பிறந்தப்ப இருந்த மாதிரி இல்லை. டாக்டர்ஸ் பேசிக்கிட்டது வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் ரொம்ப கிரிட்டிக்கல் தான் அப்படின்னு சொல்லி ஹேமா கிட்ட கூட சொன்னாங்க, இவங்களை காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு. தேவன் தான் எனக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவருடைய சித்தத்தின்படி ஜீவனை கொடுத்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் டெலிவரி முடிஞ்சு வந்த ஒரு முப்பதாவது நாள்லேயே என்னோட உடம்புல வந்து மேலே சாதம் வடிக்கும் போது கஞ்சி ஊற்றிக்கிட்டேன். அந்த கஞ்சியில் வலிக்கி கீழே விழுந்துட்டேன். விழுந்திருக்கும் போது இந்த ஸ்டிச்சிங் பண்ணதே நான் மறந்துட்டேன். அப்புறம் உடனே ஜிஹெச் போனேன். ஆண்ட்ரூசனா தான் கூட்டிகிட்டு போனாங்க. அண்ணா உங்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னா. அங்கே போய் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்து, ஐயோ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோமே, விழுந்தமே, என்ன ஆயிருக்கும், ஒரு வேளை ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு பார்த்தா அன்னையிலேருந்து எனக்கு அந்த ஸ்டிச்சிங் அந்த தையலே வலிக்கவே இல்லை. அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த கஞ்சி விழுந்த அன்னைக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சு. என்னென்னா, எங்கள் காம்பவுண்டில் சில பேர் வந்து நாங்கள் கிறிஸ்டின் அப்படிங்கிறதுனாலயே, கிறிஸ்தவங்கன்னா இன்றைக்கி ஒரு சிலர் தப்பாக தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிக்கு வந்து எங்களை பிடிக்காது, எப்போவுமே பேச மாட்டாங்க. ஆனால் அந்த கஞ்சி ஊற்றுனதுலேருந்து எங்கள் கூட அவங்க மூணு பேருமே ரொம்ப ஐக்கியமாக இருக்கிறாங்க. அதுவும் ஒரு நன்மைக்கு தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்காக பிளட்டு உடனே வந்து கொடுத்தாரு எஸ்தரக்காவோட கணவர். எஸ்தரக்காவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பொருளாதாரத்தில் எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கிறீங்க, ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுக்கு வார்த்தைகள் மூலமாக ஆறுதலாக என்னை தேத்துனீங்க அந்த டயத்தில், அதுக்காக நான் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒருவேளை நான் இதுக்கு முன்னாடி போன அந்த பாரம்பரிய சபைக்கு போயிட்டு இருந்திருந்தான் என்னோட பயத்திலேயே நான் இறந்துருப்பேன். கண்டிப்பாக அப்படி ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் நான் இருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே இப்படி ஒரு சபையை கொடுத்த தேவனுக்கு நான் முதல்ல தேவனுக்கு தான் நன்றி சொல்லணும். தேவனுக்கு கோடான கோடி நன்றியை நான் செலுத்திக்கிறேன். முன்மாதிரியான போதகருக்காக, போதகர் குடும்பத்துக்காக, சபை மக்கள் எல்லாருக்காகவும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பயங்கரமான ஹிந்து பின்னணியிலேருந்து வந்தவ தான், பயங்கரமான பக்தியாக இருப்பேன். கிறிஸ்தவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நான் ஒரு கற்பனை வச்சுருந்தேன். ஆனால் சர்ச்சுக்குள்ளே போனால் கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சது, என்னப்பா கிறிஸ்தவங்களாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. சர்ச்சுக்கு வந்ததே வெறுத்துருச்சு. அப்புறம் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, என்ன அப்படின்னா, நான் சாகிறதுக்குள்ளே ஒரே ஒரு உண்மையான கிறிஸ்தவங்களையாவது பார்க்கணும் கடவுளே, உண்மையாக கர்த்தர் பார்த்துட்டு இருக்காரு, நான் இந்த ஜெபத்தை பண்ணுவேன் அடிக்கடி. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், தியோஸ் காஸ்பல் ஹாலுக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ பேரை பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. இங்கே இருக்கிற அநேகர், அநேகர்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ள உண்மையான கிறிஸ்தவங்களாக இருக்கிறீங்கன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட சபையை கொடுத்த தேவனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் யாரையாவது விட்டிருந்தா கூட என்னை மன்னிச்சிருங்க. சபையர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்காக ஜெபிச்சிங்க, ஜெபத்தில் தாங்கினீங்க, எல்லாருக்கும் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா?
Theos Gospel Hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட மூன்று இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து கோயம்புத்தூர், இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே ஏழரை மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. கோயம்புத்தூரில் பத்தரை மணி உக்கடம் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். திருப்பூரில் பெரியார் காலனியில் ஏழரை மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு கியூஆர் கோடு, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.